ஆமென் சொல்லுங்களேன். இந்த யோசேப்பு என்பவன் மற்ற சகோதரனை போல் அல்லாமல் மற்ற சகோதரர்களுக்கு ஆடு மேய்க்கிற தொழில். ஆடு மேய்ப்பது என்பது ரொம்ப சுலபமான காரியம் அல்ல. ஆடுகளை மேய்த்து கொண்டு காடாசிரியா காடு மலைகள் குன்றுகளுக்குள்ளே போக வேண்டும். ஆடு அங்குமிங்கும் போகும், பாதுகாக்க வேண்டும், தவற விட்டு விடக்கூடாது, வழி தவறி போய்விடக்கூடாது, குழிகளிலே விழுந்து விடக்கூடாது, கொடிய மிருகங்கள் வந்து பட்சித்து போய்விடக்கூடாது. எல்லா காரியத்தையும் மனதில் வைத்துக் கொண்டு தன் தகப்பன் யாக்கோபின் இடத்துல அந்த ஆடுகளை எல்லாம் மேய்த்து கொண்டு போய் திருப்பி மந்தையில் என்ன செய்யணும், கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அத்தனை ஆடுகளுக்கும் உத்தரவாதியாக இந்த சகோதரர்கள் காணப்பட வேண்டும். அதுதான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வேலை. சொல்லுங்க. ஆனால் இந்த யோசேப்புக்கு வித்தியாசமான வேலை. அண்ணன்மார்களுக்கெல்லாம் சாப்பாடு கொண்டு போகிற வேலை அவனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. அல்ல வச்சுங்களேன். அவங்க எவ்வளவு தூரத்தில் போய் ஆடு மேய்ச்சாலும் தன் தகப்பன் செய்து கொடுக்கிற, தன் தாய் செய்து கொடுக்கிற, தன் குடும்பம் செய்து கொடுக்கிற உணவுகளை எல்லாம் கட்டி எடுத்துக்கொண்டு அத்தனை சகோதரர்களுக்கும் என்ன செய்யணும், உணவு அருந்துவதற்கு, பசியார உணவு அருந்துவதற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அல்ல வச்சுங்களேன், அல்ல வச்சுங்களேன். இவன் இப்படி லகுவாக வேலை செய்து கொண்டிருக்கிறானே, நாமெல்லாம் கஷ்டப்படுறோமே, இவனுக்கு பெரிய வேலை இல்லையே என்று பொறாமைப்பட்டு கொண்டு, எப்படி காயின் ஆபேலை பார்த்து பொறாமை கொண்டானோ, பொறாமை கொலை பாதகமாய் வந்து கொலை செய்தானோ, அதே போல யாக்கோபினுடைய புத்திரர்கள் யோசேப்பின் மீது பொறாமை கொண்டவர்களாய் கொலை பாதம் கொண்டவர்களாய் மாறிவிடுகிறார்கள். யாக்கோபினுடைய மகன் யோசேப்பு ஒரு நாள் சாப்பாடு கொண்டு வந்திருக்கும் பொழுது அவனை அடித்து துறவு வற்றி போன துறவு குழிக்குள்ளே போட்டு விடுகிறார்கள், துன்புறுத்துகிறார்கள், கொலை செய்து விடலாம் என்று அவர்களுக்குள் பயங்கரமான எரிச்சலும் மனக்கசப்பும் பொறாமையும் இருக்கிறது. அந்த வழியாக எகிப்து தேசத்திற்கு அடிமைகளை கொண்டு போகிற நபர்களை பார்க்கும் பொழுது இவனை பேசாம என்ன பண்ணிடுவோம், அடிமை தேசத்துல அடிமையை வித்துறோம்னு இருபது வெள்ளிக்காசுக்காக விற்று விடுகிறார்கள். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். எத்தனை வெள்ளிக்காசுக்கு விற்கிறாங்க? எத்தனை வெள்ளிக்காசுக்கு? இருபது வெள்ளிக்காசுக்கு விற்கிறாங்க. இவன் இருபது வெள்ளிக்காசுக்கு விற்றாலும் பரவாயில்லை என்று சொல்லி அடிமை ஜனத்தோடு கூட இவனும் சேர்க்கப்பட்டு அடிமை நாடாகிய எகிப்து தேசத்துல போய் அவர்கள் கொடுக்கிற எல்லா வேலைகளையும் தட்டாம என்ன செய்கிறாரு, செய்கிறார். எல்லா வேலைகளிலும் உண்மையாக கீழ்ப்படிந்து செய்கிறார். நாம இன்னைக்கு வீட்டுல தண்ணி வேணும்னு ஆசைப்பட்டா ஒரு சுவிட்சை தட்டினா பூமிக்குள்ள இருந்து என்ன வந்துருது, மோட்டர்ல தண்ணி போய் டேங்க் ஃபுல்லா என்ன செஞ்சிருது, நிறைஞ்சிருது. நாம பைப்பை திருகின உடனே நாம் விருப்பப்படுகிற அளவுக்கு தண்ணீரை நாம் எடுத்து என்ன செய்யும், பயன்படுத்த முடிகிறது. ஆனால் அன்றைக்கு அப்படி கிடையாது. ஒரு வேலையை செய்வதற்கு நாம் மிகுந்த தொலைவுக்கு போய் அங்கே இருக்கிற குளமோ குட்டையோ நைல் நதியோ ஏதோ ஒரு இடத்துல போய் அங்கே நாம இன்னைக்கு பிளாஸ்டிக் குடங்களை வச்சிருக்கிறோம். என்ன குடம் வச்சிருக்கிறோம்? பிளாஸ்டிக் குடம் வச்சிருக்கோம். ஒரு எத்து எத்துனா தூர போய் விழுந்துரும். ஆனா அன்னைக்கு கற்சாடியினாலே ஆன குடம் போல் இருக்கின்ற இவ்வளவு அவசரத்துக்கு இருக்கின்ற முதுகுல கட்டிடுவாங்க. தண்ணியை கோழி அள்ளி அதுக்குள்ள வச்சு என்ன செய்யணும், பல மைல் தூரம் நடந்து வந்து அவங்க எந்த இடத்துல வேலை பார்க்குறாங்களோ அந்த இடத்துல என்ன செய்யணும், அதை கொண்டு வந்து என்ன செய்யணும், சேர்க்கணும். போகும்போதும் வரும்போதும் அடி செமத்தியா விழும், சீக்கிரமா கொண்டு போகணும், சிந்திரக்கூடாது, கவனமா போகணும் அப்படின்னு அவங்க சொல்லி சொல்லி என்ன பண்ணுவாங்க, துன்புறுத்துவாங்க. எந்த வேலையா இருந்தாலும் கடினமா வேலை வாங்குவாங்க, சாப்பாடு அதிகமா கொடுக்க மாட்டாங்க. இவ்வளவு கஷ்டத்திலையும் இவ்வளவு உபத்திரவத்திலையும் அவன் தான் யார் என்பதை அறிந்து கொண்டு எல்லா வேலைகளிலும் அவன் உண்மை உள்ளவனாய் இருந்தான். சொல்லுங்க சொல்லுங்க, ஹல்லேலூயா. உண்மை உள்ளவனாய் இருக்கிறான். உண்மை உள்ளவனாய் இருக்கிறதை அவனுக்கு மேல் அதிகாரியாய் இருந்தவன் அவனை பார்த்துவிட்டு இவனை அதிகாரியாக நியமிக்கிறான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்க. அதிகாரியாக நியமிக்கப்பட்ட அவன் உடனே ஆசீர்வாதம் அப்படின்னு போகல. அதிகாரியாக நியமிக்கப்பட்டவனுக்கு இன்னும் பாடுகளும் உபத்திரவங்களும் சோதனைகளும் வருகிறது. அந்த அதிகாரியினுடைய மனைவி இவனிடத்தில் தவறு செய்தலாம் என்று இவன் மீது ஆசை கொண்டவளாய் தவறு செய்வதற்கு அழைக்கும் பொழுது அங்கே அவன் நிர்வாணப்படுத்தப்பட்டு அவன் அவளை விட்டு ஓட முயற்சிக்கும் பொழுது அவன் ஊரை கூட்டி சத்தம் போட்டதுனால அவன் மீண்டும் சிறைச்சாலைக்கு தள்ளப்படுகிறான். எங்க தள்ளப்பட்டான்? எங்க தள்ளப்பட்டான்? சிறைச்சாலைக்கு தள்ளப்பட்டான். சிறைச்சாலைக்கு தள்ளப்பட்டிருந்தாலும் அவன் கவலைப்படவில்லை. அங்கேயும் அவனுக்கு இருக்கின்ற தாலந்துகளை திறமைகளை அவன் பயன்படுத்துகிறான். பயன்படுத்தும் பொழுது அங்கே சிறைச்சாலைக்குள் இருந்த ஒரு கைதி போல் இருந்த அவன் அவனுக்கு ஏதோ ஒரு சொப்பனத்துக்கு விளக்கம் தேவைப்பட்டது. அந்த விளக்கத்தை இந்த யோசேப்பு கொடுக்கிறார். அவன் அதன் மூலமாக ஆசீர்வதிக்கப்படுகிறான். ஒரு அல்லேலூயா வச்சுங்களேன், ஒரு அல்லேலூயா வச்சுங்களேன். ஹல்லேலூயா. அப்ப சிறைச்சாலையிலிருந்து மீண்டும் அவனுக்கு அரண்மனையிலே அழைப்பு இருந்திருக்கிறது. அது அவனுக்கு தெரியாது. ஆனால் அந்த யோசேப்பு மூலமாக சிறைச்சாலை கைதியிலே ஒருவனுக்கு விடுதலை கிடைத்ததல்லவா, அவனும் யோசேப்பும் ஒரு உடன்படிக்கை பண்ணினார்கள். உனக்கு நன்மை நடக்கும் போது என்னை நினைத்துக்கொள், நீ மறக்காதே என்று சொல்லி இரண்டு பேரும் பேசிக்கொண்டதை அவன் ஒரு நாள் அரண்மனையில் இருக்கும் பொழுது ராஜாவுக்கு, அந்த தேசத்தை ஆளும் ராஜாவான பார்வோனுக்கு சொப்பனம் வந்து அவங்க யாருனாலையும் தீர்க்க முடியாத அளவுக்கு பிரச்சனை இருக்கும் பொழுது அங்கே அவன் சொல்லுகிறான், எனக்கு ஒருத்தனை தெரியும், உங்க பிரச்சனைக்கு தீர்வு அவனால மட்டும்தான் கொடுக்க முடியும், அவன் சிறைச்சாலைக்குள்ள இருக்கிறான், அவனை நீங்க அரண்மனைக்குள்ள அழைச்சிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கும் உங்கள் தேசத்திற்கும் நன்மை நடக்கும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமா, அப்படி அவன் அழைக்கப்படுகிறான். அழைக்கப்படும் பொழுது இதே போல் ஒரு அரண்மனை, இந்த அரண்மனையிலே ராஜா கம்பீரமாக சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கின்றார். யோசேப்பு கைதியை போல அழைத்து வரப்படுகிறார். யோசேப்பு அங்கே வரும் பொழுது ராஜா என்ன செய்கிறார் பார்க்கிறார். ராஜா எழுந்திருக்கும் பொழுது அவையில் அமர்ந்திருந்த எல்லோரும் ராஜாவுக்கு சாஷ்டாங்கமாக விழுந்து பணிகிறார்கள், யோசேப்பு ஒருத்தனை தவிர. அல்லேலூயா சொல்லுங்களேன். யோசேப்புக்கு தெரியும், எனக்கு ஆண்டவர் எனக்கு எனக்கு எனக்குன்னு தரிசனத்தை கொடுத்தவர் அவர் உலகத்துக்கு எல்லா ராஜாக்களை விட மேலானவராக மகாராஜாவாய் இருக்கின்றார். அவர் ஒருவருக்குத்தான் நான் என்னை முழுவதுமாக பணிந்து அர்ப்பணிப்பேன், வேற யாருக்கும் நினைச்ச மாட்டேன், அர்ப்பணிக்க மாட்டேன் என்று தைரியமாய் சொன்னார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். ஏனென்றால் அவர் வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமுள்ள தேவனாய் இருக்கின்றார். கரங்களை தட்டி அந்த தேவனுக்கு மகிமைப்படுத்தலாமே. அவர்தான், அவர்தான் உலகத்தில் உலகத்தில் ஒரே ஒரு மெய்யான ஆண்டவர், உண்மையான தெய்வம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அந்த யோசேப்பு தைரியமாய் சொன்னதுனால மத்தவன் சொல்லியிருந்தான்னா அவனை நிச்சயமா மறுபடியும் ஜெயில போட்டிருப்பாங்க, இல்ல தலையை சீவி எடுத்திருப்பாங்க. ஆனால் யோசேப்பு மூலமாக ராஜாவுக்கு ஒரு காரியம் ஆக வேண்டும், அதற்காக ராஜா ஒன்றும் செய்யாமல் விட்டு விட்டான். நல்லா வச்சுங்களேன். இந்த யோசேப்பு பின்பு அந்த பார்வோனுடைய சொப்பனங்களுக்கு எல்லாம் விளக்கத்தை கொடுக்கிறார். தேசத்தில் பஞ்சம் வரப்போகிறது, நீ முன்னே ஆயத்தமாகிக்கொள், அது கடவுள் உனக்கு கொடுத்திருக்கிறவைகள் என்று சொல்லி பின்பு இந்த பார்வோன் என்கிற இந்த ராஜா யோசேப்பையுமா கீழே போய் உட்கார்ந்தான். யோசேப் என்கிற இந்த மனிதனை, சிறைச்சாலையிலிருந்து அழைத்து வரப்பட்ட மனிதனை தேசத்துல மிகப்பெரிய அதிகாரியாக உயர்த்தப்பட்டது. அல்லேலூயா சொல்லுங்களேன், ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப யோசேப்பு கடந்து வந்த பாதையை பார்க்க வேண்டும். ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லை, சந்ததி இல்லவே இல்லை. ஆபிரகாமுக்கு ஈசாக்கை தேவன் கொடுத்தார். ஈசாக்குக்கு பிள்ளை இல்லை, ஈசாக்குக்கு ஏசா யாக்கோபு என்கிற பிள்ளைகளை கொடுத்தார். இளையவன் மூத்தவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டதினாலே யாக்கோபுக்கு தரிசனம் உளப்பட்டது. யாக்கோபுக்கு புத்திரர்கள் பிறக்கிறார்கள். யாக்கோபினுடைய புத்திரர்களே யோசேப்புக்கு கர்த்தர் தரிசனத்தை கொடுத்திருந்தார். யோசேப்பை அடிமையாக சகோதரர்கள் விற்று போட்டார்கள். அங்கே பிரச்சனை, பிரச்சனை மேல பிரச்சனை, பாடுகள் மேலே பாடுகள், உபத்திரவங்கள் மேலே உபத்திரவங்கள், எல்லாவற்றிலும் அவன் உண்மையாய் நடந்து கொண்டதினாலே, கீழ்ப்படிதல் உள்ளவனாய் நடந்து கொண்டதினாலே, பரிசுத்தமானாய் நடந்து கொண்டதினாலே அவன் தேவனால் உயர்த்தப்பட்டிருந்தான். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமா, அங்க பசி வருது, பஞ்சம் வருது. அந்த தேசத்தை சுற்றிலும் இருக்கிறவர்கள் இவனிடத்தில் வந்து பிச்சை கேட்கக்கூடிய அளவுக்கு தேவன் காரியங்களை மாறுதலாய் மாற்றியிருந்தார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா.